ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மகாலட்சுமி தாயாரின் காயத்ரி மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருமே அன்றாடம் நாம வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பூஜைகள் செய்வோம். அப்படி நீங்க பூஜைகள் செய்யும் போது இந்த மகாலட்சுமி தாயாரின் காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறதே வரவே வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை குட்டு குத்து விளக்கை வைத்து நாம எப்படி வந்து முன்னோர்கள் சொன்ன அந்த ஆதி முறைப்படி நாம வழிபாடுகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நான் இன்னொரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க நீங்க அந்த நான் சொல்லியிருக்கிற முறையில வழிபாடுகள் செய்தாலும் சரி, எங்களுக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நாங்க வந்து ஒரு விளக்கு ஏத்தி தீபதூப ஆராதனை காட்டி நாங்க வழிபாடுகள் மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னாலும் சரி, இந்த மகாலட்சுமி தாயாரின் க காயத்ரி மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். யார் ஒருவர் இந்த மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வந்து பண பற்றாக்குறையே ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே நம்ம வீடுகளில் காலை மாலை இருவேளை தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது ஏதாவது ஒரு மந்திரங்களை வந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க இப்ப யூடியூப்லயே நிறைய வந்து மந்திரங்கள், கனகதாரா சோஸ்திரம், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. இது ஏதாவது ஒரு மந்திரங்களை வந்து நீங்க பாட விட்டு கேளுங்க. அதை கேட்டுக்கிட்டே உங்க அன்றாட வேலையை வந்து நீங்க பார்க்கலாம். எந்த ஒரு இடத்துல மந்திர ஜபங்களின் அந்த ஒலி கேக்குதோ அந்த இடத்தில் தீய சக்திகள் அண்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு நாளுமே நீங்க தினமும் உங்க வீட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு மந்திர பாடல்களோ இல்ல அம்மன் பாடல்கள் இல்ல ஏதாவது ஒரு மந்திரங்கள் அப்படியே ஒலிக்க விட்டு கேளுங்க. அது ரொம்ப நல்லது. நீங்க பாராயணம் பண்ணுனா இன்னுமே சிறப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி தாயாரின் காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது.
இந்த மந்திரத்தை வந்து நீங்க நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். தினமும் சொல்லணும் அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை நம்ம எந்த அளவுக்கு உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீடுகளில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை நாம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. ஆனா கண்டிப்பா வெள்ளிக்கிழமைகள் இந்த மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேர் என்னதான் நான் உழைக்கட்டுங்க, எனக்கு ஒரு பத்து ரூபா சேர்த்து வைக்க முடியல, வீட்டுல தங்க மாட்டேங்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்கிறது, ஏதாவது ஒரு வகையில பணம் பணம் வந்து செலவாகிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி நீங்க நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்க எதுவுமே பண்ண வேணாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம குத்து விளக்கு ஏத்துவது மிக சிறப்பு வாய்ந்தது. நாம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் இந்த குத்து விளக்குல தான் மகாலட்சுமி தாயன் முப்பெரும் தேவி வாசம் செய்யக்கூடிய விளக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு தான். அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த குத்து விளக்கு பூஜை நீங்க தாராளமாக செய்யலாம். எப்படி நம்ம ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்மளுக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் இந்த சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஆஹ் குத்து விளக்க வச்சு நீங்க எப்படி அலங்காரம் பண்ணி ஆதி முறைப்படி பூஜை செய்யணுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு பதிவா கொடுத்துருக்கிறேன். அதையும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆக நம்ம இதெல்லாம் செய்யும் போது ரொம்பவே நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நற்பலன்களை அளிக்கக்கூடியது. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நாள். இந்த நாள் சுக்கிரனுக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி தேவி. ஆக மகாலட்சுமி தேவியாரையும் சுக்கிர பகவானையும் நினைத்து நாம வந்து வீட்டுல வழிபாடுகளும் பூஜைகளும் மந்திர ஜபங்களும் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு நாளுக்குமே சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதை தெரிந்து சூட்சமமான முறையில வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் நாம செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடனடியாக நம்மளுடைய தேவைகளும் கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். இன்றைய தினம் சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நாள். அதனால இந்த சுக்கிரகோரை நேரத்துல நீங்க வழிபாடுகள் செய்வதும் மந்திர ஜபங்கள் செய்வதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால நீங்க இந்த நாளை தவறவே விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எந்த தினமும் சொல்ல முடியுமா? தாராளமா சொல்லலாம். தினமும் வீட்டுல வந்து நாங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்வோம். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லலாமா? எங்களுக்கு நூத்தி எட்டு முறை சொல்வதற்கு டைம் இருக்காது, காலையில நாங்க நேரமா வேலைக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறவங்க ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, ஒரு ஏழு முறை சொல்லுங்க. உங்களால எத்தனை முறை வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிங்கள். நீங்க உச்சரிக்க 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 உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க வந்து தினமும் சொல்லலாம். இப்படி எங்களுக்கு தினமும் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நீங்க சுக்கிரகோரை நேரத்துல சொல்வது இன்னுமுமே சிறப்பு வாய்ந்தது. காலையில ஆறு டு ஏழு அப்படிங்கிறது சுக்கிரகோரை நேரம். அதை விட்டா மதியம் ஒன்னு டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இந்த மூணு நேரம் தான் சுக்கிரகோரை நேரம். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில எந்திரிச்சு கொஞ்சம் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏர்லியா நீங்க கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருச்சு நீங்க இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு அதற்கப்புறம் உங்க அன்றாட வேலைகளை பாருங்களேன். அந்த நாளே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக அமையும். ஒரு நாள் நீங்க அதை ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு பாருங்க. அடுத்த நாள் அப்புறம் நீங்கவே நீ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க செய்யறதுக்கு. அதனால இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.